ஹலோ மக்களே, தமிழ் வருஷ பருப்பை இனிப்போட ஆரம்பிப்போமா? சூப்பர் டேஸ்டியான பாசிப்பருப்பு பாயசம் எப்படி செய்கிறதுன்றதுக்கான டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் பாசிப்பருப்பு பாயசம் பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு பாயசத்துக்கு அந்த கலர் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த கலரை வர்றதுக்கு நம்ம பாசிப்பயிரை நல்லா வந்து வறுத்துக்கணும். வானலை ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிடுங்க. நல்லா சூடாக இருக்க வானலை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு கப் பாசிப்பயிரை சேர்த்துருக்கேன். மஞ்சள் கலரில் இருக்க இந்த பாசிப்பயிறு நல்லா வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். கலர் வந்து கரிஞ்சிடக்கூடாது, ஆனால் ப்ரௌன் கலரில் ஆகியிருக்கணும். அதுக்கு ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நீங்கள் இடைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் வந்துடும். வீடியோவில் பார்க்குற கலரில் இருக்கிறத ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. பாசிப்பயிறு வறுப்பட்டுடுச்சான்னு தெரியறதுக்கு உங்களுக்கு அதோட வாசனையை நல்லா உங்களுக்கு காட்டி கொடுக்குங்க. ஆரம்பத்தில் வாசனையே இருக்காது. நல்லா வறுபட வறுபட நல்ல ஒரு வாசனை வரும். ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி வந்து எடுத்துக்கலாம். குக்கரில் வேக வைக்க போகிறோம். ரெண்டு கப் தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்தோடனே குக்கரை மூடிட்டு மூணு விசில் கொடுத்தா போதும், நம்மளுடைய பாசிப்பயிறு நல்லா வெந்திருக்கும். ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா ஒரு தடவை கரண்டி வச்சு கிளறினாலே போதும். திரும்ப இந்த பாசிப்பயிரை கொதிக்க விட போகிறோம். ஏன்னா வெல்லம்லாம் வந்து ஆட் பண்ணணும். ஒரு கப் நம்ம பாசிப்பயிறு எடுத்திருக்கோம். முக்கால் கப் வெல்லம் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பாசிப்பருப்பு பாயசத்தில் நீங்கள் ஜவ்வரிசி போட்டாலுமே நல்லா இருக்குங்க. மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் மாவு ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டு பாசிப்பயிறு வேக வைக்கிறப்பவே நீங்கள் வந்து குக்கரில் வேக வச்சிடலாம். ஆனால் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வந்து வைக்கணும். அப்போ தான் நம்மளுடைய மாவு ஜவ்வரிசி வெந்திருக்கும். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி தலை தலை தலைன்னு கொதிக்கணுங்க. அப்போ தான் பாசிப்பருப்பில் இந்த வெல்லத்தோட ஸ்வீட்னஸ் வந்து இறங்கியிருக்கும். ரொம்ப நேரம் வேகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை எல்லாமே வந்து இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் போட்டுடுங்க. போட்டதுக்கு அப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கு மேலே கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. கடைசியாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சிட்டிகை வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஜாஸ்தியாக ஏலக்காய் தூள் பிடிக்கும்னா நீங்கள் ஜாஸ்தியாக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதி வந்த உடனேவே உங்களுக்கு வெல்லம் பத்து தான் செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெல்லம் வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாயாசத்தோட டேஸ்ட்டை அதிகப்படுத்த போடுறதே தேங்காய் பால் தாங்க. தேங்காய் பாலை இந்த மாதிரி சூடாக இருக்கப்ப ஆட் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு சூடு எல்லாமே தணிஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் முதல் தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கணும். ஒரு சிலருக்கு தேங்காய் பால் பிடிக்காது. தேங்காய் பால் பிடிக்காதவங்க காய்ச்சி ஆற வச்ச பாலை பாயாசம் ஓரளவுக்கு ஆறுனதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். கடைசியாக ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா பேலன்ஸ்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தமிழ் வருஷ பொறுப்பை இனிப்போட ஆரம்பிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.